நாங்கள் ஏன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிகளை வருகிற தேர்தலிலே ஆதரித்து நிற்கிறோம்? என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு என்பது திருவள்ளுவர் வாக்கு. ஒருவன் இக்கட்டான சூழலிலே எமக்கு உதவி செய்திருந்தால் என்றால் அவரை கைவிடாமல் மீண்டும் சந்தர்ப்பம் வருகிற பொழுதோ மறுமுறை அவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்பதும் அவரை நன்றியுடன் கௌரவப்படுத்துவதும் தான் இந்த திருக்குறளுடைய பொருள்.
பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற பிள்ளையானை சந்திப்பதற்கு இப்போது தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்திதான் மிக முக்கியமான செய்தியாக மாறியிருக்கின்றது. அதிலும் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவரோடு தொலைபேசியிலே உரையாடுவதற்கு தன்னுடைய ஆளையை அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆனால் அது மறுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் வருகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கே ஏதோ ஒன்றை மறைப்பதற்கு இதை செய்கின்றார் என்ற அடிப்படையிலே பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்த விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் இந்த ஜோசித்த ராஜபக்ச இன்னும் ஒரு மோசடி வழக்கிலே இப்போது சிக்கியிருக்கின்றார். அந்த விடயத்தையும் இப்போது இந்த அனுர அணியினரானது இப்போது மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக விரைவிலே இதனுடைய ஆதாரங்களை வெளியிடுவோம் என்ற அடிப்படையிலும் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்னும் 7 நாட்களுக்குள்ளே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை நாங்கள் வெளியிடுவோம் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய மக்களுக்கு இந்த அரசாங்கம் வழங்கிய ஒரு வாக்குறுதியாக இருக்கின்றது. எனவே மிக விரைவிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஏதோ ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது என்று பலரும் எதிர்பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய FBI ஆனது இப்போது வெளியிட்ட அதிர்ச்சியூட்டுகின்ற தகவலின் அடிப்படையிலே இப்போது இலங்கை அரசு எடுக்கின்ற தீர்மானமும் அமெரிக்காவினுடைய FBI எடுத்திருக்கின்ற அந்த அறிக்கையும் வேறுபட போகின்றதோ என்ற அடிப்படையிலே பலராலும் இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் பலரும். இது தொடர்பான காணொலியை தெளிவாக நீங்கள் பார்க்க விரும்பினால் இதற்கு முன்னைய பதிவிலே நான் இதை பற்றி போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது பிள்ளையான் இந்த 90 நாட்கள், குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்ட பிள்ளையான் 90 நாட்கள் இப்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிள்ளையானை சந்திப்பதற்காக இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றாராம். இதிலே மிக முக்கியமானது யாருன்னு பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானை சந்திப்பதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடமும் அதே போன்று இந்த CID இடமும் அனுமதி பெறுவதற்காக தன்னுடைய பாதுகாவலரை அனுப்பி இருக்கின்றார். ஆனால் அங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் தொலைபேசியிலாவது உரையாடுவதற்கு அனுமதி பெற்றுத்தரும்படி CID இடம் இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய பாதுகாவலர் கேட்கின்ற போது முற்றாக மறுத்திருக்கின்றார்கள். அதுவும் 90 நாட்கள் அவரை யாருமே அணுக முடியாது, பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒருவரை எப்படி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசுவது என்ற அடிப்படையிலே இப்போது பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இந்த ரணில் விக்ரமசிங்கே அனுப்பி வைத்த ஆளிடம். எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கே சந்திக்க முற்பட்ட விடயம் இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை தான் இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால இப்போது ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் ஆனால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சராக இருந்த உதயகம்மன்பல, பிவிதுருகல உரிமைய கட்சியுடைய தலைவரான உதயகம்மன்பலவை மாத்திரம் எப்படி சந்திக்க விட்டார்கள் என்ற ஒரு கேள்வி எழலாம். காரணம், உதயகம்மன்பலவும் இப்போது பிள்ளையானை சிறைக்குள்ளே சென்று சந்தித்திருக்கின்றார் என்ற விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏன் இவர் சந்தித்தார் என்றால், பிள்ளையானுடைய இப்போதைய காலகட்டத்திலே சட்டத்தரணியாக செயற்பட்டு வருபவர் இந்த உதயகம்மன்பலதானா. எனவே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் முன்னிலையிலே தான் சந்திப்பு இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்ட ரீதியான அணுகல் சார்ந்துதான் அவரை சந்தித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன பின்புலம் என்பது சரியாக தெரியவில்லை. உதய கம்மன்பிலவுக்கும் பிள்ளையானுக்கும் மாத்திரம்தான் இந்த விடயம் தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கிறது. எனவே இப்போது இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இப்போது இந்த பிள்ளையானை சந்திக்கின்ற விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் உதய கம்மன்பில. காரணம், உதய கம்மன்பில இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகின்றது என்பதை தெரிந்து கொண்டு அதனை சடைவதற்காக பலதரப்பட்ட ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக பல நாட்களாகவே சொல்லி வருகின்றார். அதோடு பலர் மீது குற்றங்களை சுமத்தி வருகின்றார். இது யாரையோ ஒருவரை காப்பாற்றுவதற்கான முயற்சியாக இருக்கலாம். காரணம், இவரும் அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் போது அந்த குறிப்பாக அதை சுட்டிக்காட்ட முனைகின்ற, குறிப்பாக சேனல் 4 தொலைக்காட்சி பதிவு சுட்டிக்காட்ட முனைகின்ற அந்த குழுவோடு இருந்தவர் தான் இந்த உதய கம்மன்பிலவும். எனவே அவரும் பிள்ளையானை சந்தித்திருக்கின்ற விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இன்னும் ஒரு புறத்திலே ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானை சந்தித்திருப்பது யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்காகத்தான், அல்லது தாங்கள் நிறுவிய அந்த ஆணைக்குழுவினூடாக அந்த அறிக்கையினூடாக அணுகலை செய்வதற்கு, பிள்ளையானை அதனூடாக கொண்டு செல்வதற்கு ரணில் விக்ரமசிங்க முயல்கின்றாரோ என்ற அடிப்படையிலே அதிகமான சமூக வலைதள பதிவுகளை தென்னிலங்கையிலிருந்து பார்க்கக்கூடியவாறு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு மிக முக்கியமான பெரும்புள்ளி ஒருவர், அதுவும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு பல முன்னே காலங்களில் இருந்த ஒருவர் இந்த பிள்ளையானை சந்திக்கலாம் என்ற அடிப்படையில் ஒரு பேச்சுக்கள் நிலை வருவதாக சில இணையவழி பத்திரிகைகள் மூலம் பார்க்க கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார், ஆனால் உதயகம்மன்பில சந்தித்து விட்டார். எனவே இந்த விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு காரணம், ரணில் விக்ரமசிங்க இதற்கு முன்னர் இருந்த இந்த தசாநாயக்க, சாமர சம்பத் தசாநாயக்கவை சந்திக்க செல்லவில்லை. மாறாக அவர் சார்ந்த ஒரு வழக்கு இவர் பக்கம் திரும்பி இருக்கின்றது. அதோடு இந்த ரஞ்சித், வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ரஞ்சித் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், அவரையும் சந்திக்க செல்லவில்லை. அதோடு இந்த தென்னக்கோன், தேசபந்து தென்னக்கோன், பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், அதையும் ரணில் விக்ரமசிங்கனுடைய வலது கையாக இருந்த மனிதர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை பற்றி அந்த அறிக்கையும் விடவில்லை, அவரையும் சந்திக்க செல்லவில்லை. ஆனால் பிள்ளையான் மாத்திரம் கைது செய்யப்பட்ட உடனே திடீரென்று ரணில் விக்ரமசிங்கே விரைந்து செல்ல வேண்டும். ஒருவேளை 2006 இடம்பெற்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தலுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஏதும் தொடர்பு இருக்கின்றதோ என்ற கோணத்திலும் இப்போது பலரும் கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எல்லாம் மலிந்தால் சந்தைக்கு வரும் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஜோசித்த ராஜபக்ச மற்றும் இந்த சானுக ரத்வத் ஆகியோர் மீண்டும் ஒரு வழக்கிலே சிக்கப் போகின்றார்கள். இந்த விடயத்தை கடந்த 8ஆம் தேதி அன்று ஒரு நாட்களுக்கு முன்னர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது 2001ஆம் ஆண்டு காலம் என்பது கோட்டாபய ராஜபக்ச காலம். அப்போது வாகன இறக்குமதிகளுக்கு தடை செய்யப்பட்டிருந்த காலம், யாருமே வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. ஆனால் இந்த யோசித ராஜபக்ச மற்றும் சாணுக்க ரத்வத் ஆகிய இரண்டு பேரும் இணைந்து இந்த வாகனத்தை இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். மோசடியான முறையிலே வாகனத்தை இறக்குமதி செய்திருப்பதாகவும் சுங்க திணைக்களத்தினூடாக அதனை வெளியே எடுத்ததற்கான ஆதாரமும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே இவை இரண்டும் BMW வகை கார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய மோசடி என்று சொல்லப்படுகின்ற போதுதான் இது சார்ந்து அந்த கார் இலக்கங்களினுடைய அந்த காரினுடைய பதிவெண்ணை கொண்டு தேடுகின்ற போது அந்த கார் BMW car என்பது உறுதியாகி இருக்கின்றது. ஆனால் அது 2013 13 இறக்குமதி செய்யப்பட்டு 14 பதிவு செய்யப்பட்ட கார் என்ற அடிப்படையிலே இப்போது சில தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இப்போது இந்த விடயத்தில் ஏதோ ஒரு உண்மைத்தன்மை இருக்கின்றது அல்லது ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது என்பதை இந்த அரசாங்கமான இந்த விடயத்தை உணர்ந்து கொண்டு இப்போது இந்த யோசித ராஜபக்ச பற்றி அல்லது இந்த இறக்குமதி செய்யப்பட்டு மோசடியான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட கார் பற்றிய தகவல்களை இப்போது திரட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். மிக விரைவிலே அது சார்ந்த உண்மையும் வெளிவரப்போகிறது. எனவே மேலும் பல வழக்குகள் யோசித ராஜபக்சவுக்கு இருக்கின்றது. இந்த வழக்கும் அதனோடு சேர்ந்து ஒன்றாக மாறிவிடுமோ என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானை சந்திக்க முற்பட்ட விடயமும் தீவிரம் பெற ஆரம்பிக்கின்ற போதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய வேண்டும் என்று முன்னிலை சோசலிச கட்சியானது இப்போது அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்த சில்வா என்பவர் ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த வதை முகாமை நடத்தியதும் அதிலே இருக்கின்ற ஆதாரம், குறிப்பாக அவர் ஒரு புகைப்பட கலைஞராக அந்த காலகட்டங்களில் இருந்தவர். எனவே தன்னை அங்கே ரணில் விக்ரமசிங்க தரப்பு கூட்டிச் சென்றதாகவும் அங்கே ரணில் விக்ரமசிங்க உத்தரவுக்கு இணங்கத்தான் அந்த வதை முகாம்கள் நடத்தப்பட்டதாகவும் என்பதும் அவர் சொல்லியிருந்தார். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கே சென்று மகஜர் ஒன்றை கையளித்திருந்தார். எனவே அது சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது பயங்கரவாத தடை சட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை என்பதை துமிந்த நாகமுவ என்று சொல்லப்படுகின்ற இந்த முன்னிலை சோசலிச கட்சியினுடைய உறுப்பினர் இந்த விடயத்தை இப்போது கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார். மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்கவும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே பிள்ளையானை தொடர்ந்து ரணில் கைது செய்யப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.